அமைதி அமைதி. அதான் வந்துட்டோம்ல, இந்த ஊர் ஒரு வழியாக்காம நாங்க போயிடுவோமா?
வாங்க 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 ஐயா வாங்க. நான் தான் நூறு பிரசிடண்ட், பள்ளிக்கூடத்து கவுண்டரு. நம்ம தங்கச்சி பையன் பெரிய பண்ண.
உங்க பிரச்சனை தீர்க்கிறதுக்கு தானே ஐயர் கொண்டையோட வந்து இறங்கி இருக்காரு. அவர் குடுமைய அள்ளி முடிஞ்சிட்டாருன்னா அவர் எடுத்த கேஸ் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். ஜட்ஜ் ஐயா பார்க்காத கேஸா, அவர் தீர்க்காத வழக்கா? ஆரத்துக்கு இருந்த இருந்த இடத்த சுத்தி போடுங்க சார்.
வருதுங்க பரிமளா.
அதான் ஆரத்தி எடுத்தாச்சுல, இனி என்ன வேடிக்கை, போக வேண்டியதுதானே.
மாமா எல்லாரும் போயிட்டு வாங்க. நல்லபடி தீர்ப்பு சொல்ல எடுத்து சொல்லுங்க.
இங்க வா தவராசே, நமக்கு இல்லாத பங்களாவா, நமக்கு இல்லாத வசதியா? அந்தாளி எங்க தங்கணும்? நம்ம பங்களால தங்கினா தான் நமக்கு வசதி.
போடா அறிவு கெட்டவன, கொலை பண்ணது நாம, நீ தண்ணி அடிச்சு வளரி வச்சு ரெண்டு பேரும் போய் கம்பின்றது.
ஆனா அது இல்லப்பா, பரிமளம் நீ கட்டிக்க போற பொண்ணு, வயசு பொண்ணு இருக்கிற இடத்துல வயசான கிளை இருந்தா அது கஜ முச்சம் ஏதாவது ஆகி போச்சுன்னா?
இவனா இந்த கிழவனா?
அட
என்ன பண்ணுவான்? மீறி மீறி போனா சொல்லி விடுவான், விட்டு போட்டோம்.
அண்ணா, இந்த ஊர்க்காரனுக்கு சில பேரை நம்ம ஊர்க்காரனுக்கு வெட்டிட்டாங்கிறத இப்ப பிரச்சனையே. ஆனா நம்ம ஊர்க்காரனுக்கு நிச்சயமா அப்படி எல்லாம் பண்ணாத நான் விசாரிச்சுட்டேன். இதை நாம தீர்த்து வச்சாத்தா ரெண்டு ஊருக்கு நடுவுல பிரச்சனையே சரியாகும். எனக்கு என்னமோ இந்த பப்ளி மாஸ் தேவராஜ இருக்கானே, அவங்க கூட கருப்பா குட்டி ஒருத்தர் சுத்தி இருக்கானே, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணிருப்பாங்கன்னு ஒரு டவுட்.
புறப்படுற புறப்படுற.
அட என்ன அட
யோ, இவ்வளவு நேரம் சுத்தி வளைச்சு உன் சொந்த பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுட்டிய.
என்ன
என்ன நொன்ன? பரிமளத்தை உங்க ரெண்டு பேர்ல யாரு கட்டிக்கிறதா பிரச்சனை, இத சர்வதேச பிரச்சனை ஆக்கிட்டிய.
அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
யோ, சும்மாரியா எனக்கு தெரியும்.
ஆட ஆட நான் சொல்றது கொஞ்சம் கேளுண்ணே. நம்ம ஊர்க்காரங்க பூரா இந்த பரதேச நாய்கிட்ட பூமி அடமானம் வச்சு பணம் வாங்கியிருக்காங்க. இவன் சீப்பா பூமி அடிச்சுக்கலாம்னு பாக்குறான். வெள்ளாம் நல்லா வந்து பணத்தை கொடுத்து பத்திரத்தை மீட்டா அதனால தண்ணியை கட்டு வெள்ளாமையும் கட்டு.
ஓ, அப்போ தண்ணிய கட் பண்ணா வெள்ளாம விளையாது.
ஆமா.
அப்பா அப்பப்பா சிங்காரப்பா, இது ரொம்ப தப்பப்பா. நீ தண்ணி கட் பண்ணினா மிதிபடுவப்பா.
சுப்பிரமணி, இப்ப தண்ணியே நிப்பாட்டி விட்டான். ஊரு ரெண்டாயி போச்சு. வெளியூருக்காரன் இந்த ஊர் மண்ணவே மிதிக்க முடியல. இந்த ஊரு பொண்ண அவன் எப்படி கட்ட முடியுங்க? அதனால ஒரே கல்லுல தூர்மை.
அதான்
ஐயோ சுப்பிரமணி,
இன்னைக்கு முதுகெலும்பு நல்ல மாதிரி கொத்தி போடுறான்.
அண்ணா அண்ணா, அட
பாட்டுவா ராஸ்கல். என்ன திமிர் இருந்தா டூ மேன் கொம்பா, ஆம்பளை இல்லாம பொம்பளை இல்லாம அலி மாதிரி பேசிருக்கான். விட்டு இன்னைக்கு கை காலில பீஸ் பீஸ் ஆக்கிடுவேன். என்ன தைரியம் இருந்தா நம்ம எதுக்கு உட்கார்ந்து பேசிட்டு இருப்பான் நாய்.
வாங்கண்ணே, இப்பதான் வரீங்களா? உட்காருங்க.
ம், பிரச்சனை தீர்ந்து போச்சு. இப்ப சொல்லு.
நீங்க எல்லாம் விவசாயிகள், the great persons. ஆண்டவனா பார்த்து கொடுக்கிறது ஆறு, அதுல மனுஷாலா பார்த்து கட்டுறது மரகு. ஆறு உங்க ஊரு வழியா ஓடிட்டு இருக்குங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக அடுத்த ஊருக்கு தண்ணி இல்லாம தடுக்கிறது தப்பு. தடுத்துட்டேள், தப்புதானே? ஒண்ணு மட்டும் நன்னா தெரிஞ்சுக்கணும், நிறமாசமா இருக்கிற புள்ளத்தாச்சியோட வயித்துல எட்டி உரைக்கிறது ஒண்ணுதான். பயிர் செய்யப்படுற நிலத்துல அறுவடை பண்ற நேரத்துல அந்த பயிர்களுக்கு தண்ணி இல்லாம விவசாயிகளோட நெஞ்சில எட்டி உதைக்கிறது ஒண்ணுதான். தொலைச்சிட்டேள், தப்புதானே? தண்ணியை தடுத்தது தப்பு, தண்ணியை தடுத்தது தப்பு, தண்ணியை தடுத்தது தப்பு.
நிறுத்துங்கய்யா. தண்ணியை தடுத்ததுதான் தகராறுக்கு காரணம்னா நாளைக்கே மதக திறந்து விடுறோம். என்னையா சொல்றீங்க?
நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான் ஐயரே. தண்ணியை திறந்து விட்டாராம். டே, அந்த நாலு பேரை கூட்டு வாடா. இங்க வார ஐயரே, கல்யாணம் ஆகி முழுசா முப்பது நாள் கூட ஆகல, அதுக்குள்ள மூலியாகி மூலையில உட்கார வச்சுட்டாங்க. அவ தாலிக்கு ஒரு பதில் சொல்லிட்டு நீங்க வேணா தாராளமா தண்ணி திறந்து எடுத்துட்டு போங்க. எங்க ஊர்க்கார நாலு பேரை நாய் அடிச்சு கொள்ற மாதிரி கொண்டுட்டு போயிருக்கிறானுங்க அந்த வளைவாளையத்துக்காரனுங்க. அந்த பசங்க பொழுது விடிஞ்சா அம்மா அப்பா எங்க அப்பா எங்கன்னு கதறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு பதில் சொல்லிட்டு தாராளமா தண்ணி எடுத்துட்டு போங்க. தண்ணியை மட்டும்தான் இந்த வளைவாளையத்துக்காரங்க இழந்திருக்கானுங்க. ஆனா நம்ம சொந்த அக்கா தங்கச்சி தாலி இழந்து நிக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு பதில் சொல்லிட்டு நீங்க தாராளமா தண்ணி எடுத்துட்டு போங்க.
என்னையா வாய முடிட்டு இருக்கீங்க? பேசுறியா? நியாயத்துக்கு எழுதியா? என்ன பங்காளி போலாமா?
அப்ப ஐயரே நான் வரட்டா?
ஐயரே வரட்டுமா?
வணக்கம். பேச வேண்டியத பிள்ளையார்கிட்ட பேசுங்க.
மனுஷனோட அறிவை தொடுறதை விட உணர்ச்சியை தொடுறத சீக்கிரமா ஒர்க் அவுட் ஆகுது. அயோக்கியனு உணர்ச்சியை டக்குன்னு தொட்டானுங்க. பிள்ளையாரப்பா, புடிச்சு வச்ச பிள்ளையாருங்க சரியா தான் இருக்குது. கபால் ஒரு ஐடியா கூட.
ஆஹா, என்னது வாசனை மூக்க தொலைக்கிறது? என்னது?
சோறு கொட்டிக்குங்க.
இல்ல, இந்த ஆத்துல எல்லாரும் பாக்குறதுக்கு மூக்கு மூலியமா லட்சணமா இருக்கு, ஆனா யாரும் சிரிக்க மாட்டேங்கிறீங்களா?
வாயை மூடிட்டு தின்னுங்க ஐயரே, மனுஷனோட வயிற்றுல கொட்டிக்காதீங்க.
உன்னை நம்பி ஊரை விட்டு நான் வந்ததுக்கு எச்சிக்கலை மாதிரி தட்டுல இட்லி சாப்பிட வச்சுட்டு எல்லாம் சுப்புனு.
சுப்புனி ஐயர், இவர் ஜட்ஜு, நீங்க டபாலி.
ஆமாங்க.
என்ன கருப்பையா இட்லியை சுட்டுக்கிட்டு இருக்க? ரெண்டு தோசை ஊத்தி கொடு.
அட இரியா, கல்லு காய வேண்டாமா?
ஐயரே, இங்க வந்து சாப்பிட்டு என்ன ரொம்ப அசிங்கப்படுத்திட்டீங்களே.
நீங்க படுத்துற அசிங்கத்துக்கு இது சின்ன அசிங்கம் தான்.
அதாவது உங்க ஆத்துல இருக்கிறவாளுக்கு நேக்கு சாப்பாடு போடுறது பிடிக்கலன்னு தோன்றது, அதான் வந்துட்டேன்.
அப்படிலாம் ஒண்ணு இல்லை
உங்க பெரிய பொண்ணு மேக்க திரும்பி உட்கார்ந்துக்கிறா, சின்ன பொண்ணு கிழக்கு திரும்பி உட்கார்ந்துக்கிறா. உங்க சம்சாரம் தட்டை எடுத்துட்டு வந்து ஐயர் மூஞ்சிக்கு முன்னாடி டொங்கு டொங்கு டொங்குன்னு தட்டினா நாங்க ஒண்ணு மொன்ன சோறுங்கிறதுக்கு உங்க வீட்டுக்கு வரல. நாங்கெல்லாம் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ். எங்களுக்கு சம்பளம் உண்டு, பேட்டா உண்டு, அலவன்ஸ் உண்டு, பிராவலம் பண்ணு உண்டு. இந்த பிரச்சனை முடிஞ்சு ஊருக்கு போக வரைக்கும் கருப்பாய் கடையில மொத்த அக்கௌண்ட் வச்சு க்ளோஸ் பண்ணிட்டு தான் போவோம். உங்க வீட்டு இட்லியை விட கருப்பாய் இட்லி ரொம்ப சாத்தா இருக்கு.
ஐயரே, குடும்பத்துல கொஞ்சம் பிரச்சனை.
பிரச்சனை என்னன்னு என்னாட்ட சொல்லுங்க. அதை விட்டுட்டு ஆத்துக்கு வந்தவாட்ட மூஞ்சி காட்டி எப்படி?
அது மூத்த பொண்ணு வீட்டுல பிரச்சனை.
ஏன்னா எல்லாரும் சேர்த்து இங்க வாங்கோ வாங்கோ. இவ தோப்பனா இருக்காளே, ஒரு மகா கஞ்ச பேர்வழி. இந்த பொண்ணு பிறந்தாட்டுக்கு போனோம்னா எங்க இந்த பொம்மராட்டி வீட்டுல வச்சு சோறு போட்டு இருந்தா மேற்கொண்டு செலவாமோட பயந்துண்டோ இவ துரத்தி விட்டா. இப்ப என்ன பண்ணுவா? ஒண்ணும் பண்ண மாட்டான்னு நினைக்கிறாளா? சத்தியாகிரகம் பண்ணுவா. ஏன் பண்ண மாட்டா? பஸ் டிக்கெட் பத்து பைசா விலையை எடுத்துனா பண்றா, பால் பத்து நிமிஷம் லேட்டா வந்துடுத்துனா பண்றா, ஸ்டூடெண்ட்ஸ் பரிச்சை வந்தாலும் பண்றா, வராட்டியும் பண்றா, வாழ்க்கையே போக போறது பண்ண மாட்டாளா? பேசாம உள்ள விட்டுட்டு போயிடுங்க. அப்படி இல்லன்னா சாகிற வரைக்கும் இதே இடத்துல உட்கார்ந்துட்டு அவன் சத்தியாகிரகம் பண்ணுவான். ஆமா உட்கார்ந்து ஏண்டாப்பா நான் போனதுக்கு அப்புறம் அடிச்சு துரத்தலாம்னு பாக்குறாளா? மொழி சொல்றது சட்டம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு போய். வாத்தியார் எட்டு கோல் முன்னா தலைவர் தான் கொட்டுவா. அவ கோர்ட்ல கோல் முட்டான்னு வச்சுக்கோ, அப்புறமா ஏழு வருஷம் உள்ள விட்டு தீட்டிடுவா தெரியுமா நோக்கு. அது மட்டும் இல்லாம ஒண்ணு தெரிஞ்சுக்கோ, அதாவது மாமனார் காசுக்கு ஆசைப்படுறவாள் ஒண்ணுதான், மாச சம்பளம் வாங்கிட்டு வரவா கிட்ட பிக் பாக்கெட் அடிக்கிறவாள் ஒண்ணுதான்.
மகாஜனங்களே, தண்ணி பிரச்சனைக்கா நீங்க எல்லாம் என்கிட்ட வந்தேன். இப்ப பொண்ணு பிரச்சனைக்கா நான் உங்ககிட்ட வந்திருக்கேன். பொண்ணை நீங்க பாத்துக்கோ, தண்ணியை நான் பாத்துக்கிறேன். மிக்க சந்தோஷம். குழந்தை குடிச்சு வச்ச பிள்ளையார் மாதிரி உட்காந்துக்கோ. அசையப்படாது, இங்கிருந்து நகரப்படாது.
அடடட, இதுக்கு தான் செங்கமலம் நல்லது கேட்டதுக்கெல்லாம் ஐயர் வேணுங்கிறது. ஐயர் வந்தாரு, ஆட்டம் போட்டாரு, போயிட்டாரு. நான் என்ன சொல்ல வந்தாரோ அதையெல்லாம் அவர் சொல்லிட்டு போயிட்டாரு. அவர் என்ன செய்யணும்னு நினைச்சாரோ அதை நான் இப்ப உள்ள போய் செய்யறேன் பார். தண்டனக்கு தனக்கு நக்கு தனக்கு நக்கு தனக்கு நக்கு தண்டனக்கு தனக்கு நக்கு தனக்கு நக்கு தனக்கு நக்கு தண்டனக்கு தனக்கு நக்கு தனக்கு நக்கு தனக்கு நக்கு. அப்பா சாப்பாடு போடுங்கப்பா. தண்டனக்கு தனக்கு நக்கு தனக்கு நக்கு தனக்கு நக்கு தண்டனக்கு தனக்கு நக்கு தனக்கு நக்கு தனக்கு நக்கு தண்டனக்கு தனக்கு
அப்பா என்னப்பா அது?
அது ஒண்ணும் இல்லடா, கை தவறி எல்லாம் கீழே விழுந்துருச்சுடா.
ஏன்பா கழுத்தை அறுக்குறீங்க? மத்தியானம் ரசத்துல உப்பை கொட்டினீங்க, சாம்பார்ல காரத்தை கொட்டினீங்க. ஐயோ, மத்தியானமா பண்ணி இப்போ பட்னி, கொடுமை பண்றீங்களே. சரி, கொஞ்சம் தண்ணியாவது ஊத்தி தொலைங்க. ஏன் இப்படி சித்திரவதை பண்றீங்க?
அது வேற ஒண்ணும் இல்லைடா, ஐயர் வந்து ஏழு வருஷம் உள்ள தள்ளிடுவேனார. உன்னை மட்டுமா என்னையும் சேர்த்தியான்னு தெரியலடா. அதுல இருந்தே கையும் ஓட மாட்டேங்குது, காலும் ஓட மாட்டேங்குதுடா. கணேசா கணேசா, ஒரு ரோசனைடா.
என்ன?
வயிறு ரொம்ப எனக்கு திங்க தெரியுமோ ஒழிய வாய்க்கு ருச்சியா சமைக்க தெரியாதுடா. வெளி உட்கார்ந்து இருக்கிற காலத்துக்கு எப்படி இருந்தாலும் நம்ம கஞ்சி ஊத்த தான் போறோம். ஊத்துறது ஊத்துற உள்ள கூப்பிட்டு வேலை வாங்கி ஊத்தணும்னு வச்சுக்கா, நம்ம கொஞ்சம் சலீசா இருக்கும்டா. என்ன நான் சொல்றது?
சரி சரி, கூப்பிட்டு தொலைங்க.
தந்தடே மருமகளே எந்திரிச்சு வாமா, உன் புருஷன் உனக்காக காத்துட்டு இருக்கிறான். இப்ப மட்டும் நீ உள்ள போனேன்னு வச்சுக்க, தண்டனக்கு தனக்கு நக்கு தனக்கு நக்கு தனக்கு நக்கு தண்டனக்கு தனக்கு நக்கு தனக்கு நக்கு தனக்கு நக்கு.
தாத்தா, உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல.
என்னத்துக்கு என்னத்துக்கு
இல்ல, எங்க அக்கா புருஷன் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் எங்க அப்பா அம்மா முகத்துல சந்தோஷத்தையே பாக்குறேன்.
அவ சந்தோஷம் இருக்கட்டும். நான் இந்த ஆத்துக்கு வந்திருந்து பாத்துட்டு இருக்கேன். உங்க அக்கா புக்காத்துக்கு போனதுக்கு அப்புறம் பாத்துட்டு இருக்கேன். நோக்கு மட்டும் முகத்துல எள்ளும் கொள்ளும் வெடிச்சுட்டே இருக்க, முட்டை கண்ணை போட்டு உருட்டிட்டே இருக்கே. உன் வயசுல ஒரு பொம்மை நாட்டி இப்படி உம்முன்னு உட்கார்ந்துட்டு இருந்தா அதுக்கு ஒரே ஒரு அர்த்தம் உண்டு, லவ் ஃபெயிலியர்.
ஆமா தாத்தா, எங்க அக்காவோட கொழுந்தனார் சுப்பிரமணியன்னு அவரை நான் உயிர் உயிரா நேசிச்சேன்.
ஓ, அந்த தடிராமன் எனக்கு மோர் உணர்ந்து கொடுத்தானே, நன்னா சமைப்பான வேற சொன்னா. பேசாம அவன் கட்டினாரு வச்சுக்கோ, நன்னா வாய்க்கு ருசியா சமைச்சு போட்டுருப்பான். கொடுத்துட்டானே, வயசாயிடுச்சு மறந்துட்டான். அது வீடு ஏலம் வந்தப்போ நீ கொடுத்து ஹெல்ப் பண்ணியாமே, அதெல்லாம் உங்ககிட்ட கொடுத்துட சொன்னான்.
இது இது அவர்.
சாட்சாத் அந்த தடிராமன் தான் கொடுத்து அனுப்பிச்சான். முன்ன மாதிரி ரெண்டு பேரும் ஸ்நேகமா இருந்தாருன்னா இந்த நகையெல்லாம் ஆசையா அவனே நோக்கு போட்டுட்டு கடைசியா அந்த தாலி எடுத்து உங்க கழுத்துல கட்டிருப்பான். என் முகத்திலேயே முழிக்கப்படாத அபுஷ்னு சொல்லி காரி துப்பி அனுப்பிச்சியாவே ஃபீல் பண்ணினான். கட்டினா உன்னத்தான் கட்டுறதுன்னு சொல்லி ஆசையா அவன் சுய சம்பாத்தியத்துல பத்து பவுன்ல தாலி செஞ்சு வச்சிருந்தான். சரி விடு, நீ கொடுத்த கடனுக்கு வட்டியா வச்சுக்கிய. அது தாலின்னு நோக்கு தோணுத்துனா அப்படியே வச்சுன்று, வெறும் தங்கம் அப்படின்னு தோணுத்துனா உருக்கி காதுலயோ கையிலையோ மாட்டிக்கோ.